இல்ல, திருப்புவனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நேற்றே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறோம். அந்த அது சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ள தெரிவித்துள்ள கருத்து ஏற்புடையதல்ல. விசாரணையின் போது மாரடைப்பு ஏற்படுவது என்பது இயல்பான ஒன்று என்று முதலமைச்சர் அந்த கொலையை நியாயப்படுத்தி இருப்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை. ஏனென்று சொன்னால், மாஜிஸ்ட்ரேட்டினுடைய விசாரணையில் அந்த இறந்து போன அஜித்குமாரனுடைய உடலில் பதினைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் கொடும் காயங்கள் இருந்தது என்பதை மாஜிஸ்ட்ரேட் உறுதி செய்திருக்கிறார். அவருடைய தம்பி நவீன்குமார் அவருடைய கண் முன்னாலேயே காட்டுமிராண்டித்தனமான முறையில் காவலர்களால் தன்னுடைய அண்ணன் தாக்கப்பட்டது என்பதை அவர் நேரடி சாட்சியமாக விளக்கியிருக்கிறார். இத்தகைய சூழ்நிலையில் முதலமைச்சர் அவர்கள் மாரடைப்பினால் என்று சொல்வது என்பது ஏற்புடையதல்ல. முதலமைச்சர் சொல்வதை வாதத்துக்காக ஏற்றுக்கொண்டாலும் அவர் மாரடைப்பினால் இறந்ததாக சொல்கிறார். நாங்கள் காவல்துறை அடித்து கொலை செய்து விட்டது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்கிறது. ரெண்டு பேரும் சொல்றதையும் ஏற்க வேண்டாம். ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியினுடைய விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு உத்தரவிடட்டும். என்ன நடந்ததோ உண்மையை மக்களுக்கு சொல்லுங்க.